ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் நான் ஒரு சிட்டுக்குருவி கூடு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ நிறைய பேர் பார்த்துருக்குறீங்க, இன்னும் பார்க்காதவங்க பாருங்கள். இந்த வீடியோ ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக இருக்கட்டு. சிட்டுக்குருவினா அழி அழிஞ்சு வரக்கூடிய இந்த காலத்தில் கிராமத்தில் இது போல் சிட்டுக்குருவி கூடு தென்னை மரத்துலேயோ மரங்கள்லையோ இருந்துன்னா கண்டிப்பாக பிச்சு தூர போடாதுங்க. இந்த சிட்டுக்குருவியோட கூட அந்த ஆள் வந்து பிச்சு தூர போடும்போது அந்த சிட்டுக்குருவியோட மனநிலையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அட பாவி, நான் என்ன உன் தலையிலையா கூடு கட்டி இருந்தேன், நான் வந்து இந்த தென்னை மரத்தில் தானே கூடு கட்டியிருந்தேன், இதை ஏன் பிச்சு தூர போடா அப்படின்னு நினச்சிருக்கோம். கண்டிப்பாக அந்த பாட்டி போய் அந்த கூடை கையில் எடுக்கும்போது, பாட்டி தூக்கிட்டு போய் எரிச்சிடாத பாட்டி, அந்த கூடு என்னோடது, நான் வந்து முட்டை போட்டு அதில் குஞ்சு பொரிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், நீ தூக்கிட்டு போயிடாத பாட்டி அப்படின்னு நினச்சிருக்கோம். கண்டிப்பாக அந்த பாட்டி என் கையில் தரும்போது, பாட்டி அந்த அக்கா நீ வந்து சேஃபான இடத்துல வை, நானே என் கூட தூக்கிட்டு போகிறேன் அப்படின்னு நினச்சிருக்கோம். அதே போல் தாங்க தூக்கிட்டு போயிருச்சு. சிட்டுக்குருவி நீ அந்த கூடை கொண்டு போய் கண்டிப்பாக அந்த கூட்டில் வந்து முட்டை போட்டு குஞ்சு பொரித்து சந்தோஷமாக வாழு. அந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள்.